மாணவர்களே, இந்த அமர்வில் இயக்குநர்களோட சட்டப்பூர்வ நிலை பற்றி பார்க்க இருக்கிறோம். இயக்குநர்களோட சட்டப்பூர்வ நிலை பற்றி இருக்கிறோம். இயக்குனருங்கிறவர் சில நேரங்களில் முகவராகவும், சில சந்தர்ப்பங்களில் பங்குதாரராகவும், சில சமயங்களில் பொறுப்பாண்மையராகவும், இன்னும் சில நேரங்களில் அந்த கம்பெனியினுடைய அலுவலராகவும் அதிகாரியாகவும் பணியாற்றுகிறார். இயக்குநர்களோட சட்டப்பூர்வமான நிலைன்னு பார்க்குறப்ப இயக்குநர்கள் முகவராக பணியாற்றுகிறார்கள். இயக்குநர்கள் பங்குதாரர்களோட முகவராக, கம்பெனியினுடைய முகவராக பணியாற்றுகிறார்கள். இயக்குநர்கள் பொறுப்பாண்மையராக இருக்கிறாங்க. இயக்குநர்கள் அலுவலராக இருக்கிறாங்க, அதிகாரியாக இருக்கிறாங்க. இதில் முதல்ல இயக்குநர்கள் முகவர்களாக, பொதுவாக இயக்குனர் முகவராக அப்படின்னா ஒரு இயக்குனர் முகவராக தான் செயல்படுகிறார். ஆனால் முகவருங்கிறவர் பொதுவாக முதல்வரால் நியமிக்கப்படக்கூடிய நபர் தான் முகவர். ஆனால் இவர் இயக்குனருங்கிறவர் பங்குதாரரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இயக்குனர். அதனால் இயக்குனர் அப்படிங்கிறவர் எல்லா நேரங்கள்லையும் எல்லா முழு அதிகாரம் பெற்ற முகவராக செயல்பட முடியாது. பொதுவாக சொல்லலாம், கம்பெனியில் இவங்க முதல் முகவராக, கம்பெனியினுடைய முகவராக இவங்க செயல்படுறாங்க. நிறுவனத்துக்குன்னு தனியாக எந்த உருவமும் கிடையாது. இயக்குநர்கள் மூலம்தான் இந்த கம்பெனி செயல்பட முடியும். ஆகவே கம்பெனியை முதல்வர்னு சொன்னோன்னா அந்த முதல்வர் சார்பாக செயல்படக்கூடிய முகவராக இயக்குனர் இருக்கிறார். நிறுவனத்தோட சார்பாக ஒப்பந்தங்களில் முகவராக செயல்படுகிறார். இந்த ஒப்பந்தங்களில் இயக்குனருக்கு தனிப்பட்ட பொறுப்பு எதுவும் கிடையாது. ஏன்னா இவர் நிறுவனத்தின் சார்பாக முகவராக செயல்படுகிறார். ஆனால் அந்த மாதிரி செயல்படுவதற்கான அதிகாரத்தை அமைப்பு முறையேடு கொடுத்துருக்க வேண்டும். அமைப்பு முறையேட்டினுடைய அதிகார வரம்புக்குள் தான் அவர் செயல்பாடு இருக்க வேண்டும். அதிகார வரம்பை மீறி இவர் ஒப்பந்தங்களில் முகவராக செயல்பட்டார்னா அந்த நாள ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு அவர் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும். முகவராக கருதப்படுகிறார்களே தவிர அவர்கள் நிறுவனத்தின் முழு நேர முகவர்கள் அல்ல. அதான் ஏற்கனவே சொன்னோம்ல, இவர் பங்குதாரர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரே தவிர பங்குதாரர் முதல்வரால் நியமிக்கப்படவில்லை. முகவருங்கிறவர் முதல்வராக நியமிக்கப்படுகிறார். இதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று கொடுத்துருக்காங்க, எடுத்துக்காட்டு உதாரணம் ஒன்று. சென்னையில் ஒரு கம்பெனி, தனி நிறுவனம், யோகி லோகு ரெண்டு பேர் அதனுடைய டைரக்டராக இருக்காங்க, இயக்குநர்களாக இருக்கிறாங்க. இவங்க தங்களோட வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்காக வியாபாரத்தை செய்வதற்காக கர்நாடகாவில் பெங்களூரில் ஒரு இடத்த வாங்கிறதுக்கு முற்படுறாங்க. அந்த இடத்துல அலுவலகத்தை அமைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. அப்போ அந்த பெங்களூரில் போய், கர்நாடகாவில் பெங்களூரில் போய் ஒரு இடத்த வாங்கிறதுக்கு, நிலத்தை வாங்குவதற்கான பணிகளில் யோகிங்கிறவர் செயல்படுறார். யோகிங்கிற இயக்குனர் செயல்படுகிறார். அப்போ அவர் வாங்கக்கூடிய அந்த கட்டடம், அந்த நிலம் நிறுமத்துக்கு சொந்தமானது. யோகி நிறுமத்தினுடைய முகவராகவே செயல்படுகிறார்னு சொல்லலாம். அடுத்து இயக்குனரோட இன்னொரு நிலை என்னென்னா சட்டப்பூர்வ நிலை. மேலாளர்கள் பங்குதாரர்களாக இயக்குனர்கள், மேலாளர்கள் பங்குதாரர்களாக இயக்குனர். நிறும மேலாண்மை பன்முக நிர்வாகிகளின் கைகளில் உள்ளது. இந்த இயக்குனர்களுக்கு நல்ல திறமை இருக்கும். சில துறைகளில் சிறப்பு தேர்ச்சி பெற்றிருப்பார்கள், அனுபவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் பன்முக நிர்வாகிகள் இயக்குனர் அவையில் இருப்பாங்க. அதனால் இயக்குனர்கள் பங்குதாரர்களை நிர்வகிப்பவர்கள் மற்றும் பங்குதாரர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இயக்குனர்கள் பங்குதாரர்களுக்கு கூட்டாளிகள் போன்றவர்கள். அதனால் பங்குதாரர்களுக்கு கூட்டாளிகள் போன்றவர்கள். இருந்தாலும் இயக்குனர் அவைக்கும் தலைமைச் செயல் அதிகாரிக்கும் கணிசமான அதிகாரம் உண்டு. இயக்குனர் அவையோட மேற்பார்வைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் வழிகாட்டுதலுக்கும் உட்பட்ட இயக்குனர் செயல்பட வேண்டும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு நிறுமத்தில் இயக்குனர் தன்னோட கவனக்குறைவு காரணமாக அரசுக்கு செலுத்த வேண்டிய விற்பனை வரியை செலுத்த விட்டுட்டார், தவறிட்டார். அரசாங்கம் அவர் மேலே வழக்கு போடுது. இதுக்கு அந்த இயக்குனர் தனி பொறுப்பு ஏற்க வேண்டும். ஏன்னா அவரோட பொறுப்பு, அவருக்காக ஒதுக்கப்பட்ட பணி. அப்போ அவர் அந்த அரசாங்கத்துக்கு ட்ரெஷரியில் கருவூலத்தில், அரசாங்கத்தினுடைய கருவூலத்தில் அந்த விற்பனை வரியை செலுத்த தவறிட்டார் குறிப்பிட்ட நாளில் அப்படின்னு சொன்னால் அதற்கான தனி பொறுப்பை அந்த இயக்குனர் தான் ஏற்க வேண்டும். ஏன்னா அவரோட பொறுப்பற்ற செயல்னால் அல்லது கவனக்குறைவுனால இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதுக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயக்குனர் பொறுப்பாண்மையராக, ட்ரஸ்டி, கம்பெனியோட சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலராக, நிறுமத்தினுடைய பணத்தை பாதுகாக்கக்கூடியவராக, பங்குதாரர்களோட நலனை பாதுகாக்கக்கூடியவராக, ஒரு பொறுப்பாண்மையராக அந்த அறக்கட்டளையை நிர்வகிக்கிற வேண்டும். இயக்குனர் நிறுமத்தோட பணம் முதலான சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலர். நிறும சொத்துக்களை நிறும நலன் கருதி பயன்படுத்த வேண்டும். தன்னோட சொந்த நலன் கருதி இயக்குனர்கள் நிறும சொத்துக்களை பயன்படுத்தக்கூடாது. நிறும நலனுக்காக நிறும சொத்துக்களை பயன்படுத்த வேண்டும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். மூன்றாவது எடுத்துக்காட்டு, ஈஸ்வர் நிறுமம் 2 இயக்குநர்களை கொண்டது, தீபா மற்றும் மணி. இயக்குநர்கள் 1000 பங்குகளை வழங்குகிறார்கள், விற்கிறாங்க. விண்ணப்ப பணம், ஒதுக்கீடு பணம், அழைப்பு பணங்கிற பேரில் ஒரு பங்கு 100 ரூபா வீதம் எல்லா பணத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதில் என்ன குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இயக்குநர்கள் எடுத்துக்கிட்ட பங்குகள் இருக்க அந்த பங்குகளுக்கான பணத்தை அவங்க செலுத்தலை. 2 இயக்குனருமே செலுத்தலை. அவங்க விண்ணப்பித்து பெற்றுக்கொண்ட அந்த பங்குகளுக்கான பாக்கி செலுத்த வேண்டிய பணத்தை அவங்க செலுத்தலை. இயக்குநர்கள் பணத்தை செலுத்தலை, பங்குகளுக்கான பணத்தை செலுத்தலை. இது நம்பகத்தன்மையை மீறக்கூடிய செயலாகும். ஏன்னா ட்ரஸ்டியாக இருக்கிறவங்களே இந்த மாதிரியான காரியங்களில் பணிகளில் ஈடுபடக்கூடாது. நம்பகத்தன்மையோடு அவங்க இருக்கணும். நம்பகத்தன்மையை மீறுவதாக இருக்குது. அதனால் அவங்க உடனே அவங்க வாங்கின பங்கு இருக்குது, ஒரு பங்கு இருக்கு 100 ரூபா வீதம் உடனே செலுத்த வேண்டும். அடுத்து இயக்குநர்கள் பணியாளராக, இயக்குனருங்கிறவர் ஒரு எம்ப்ளாயியாக இருக்கார், இயக்குனருங்கிறவர் ஒரு பணியாளராக இருக்கார். இயக்குனர் தங்கள் நன்மைக்காகவும் பங்குதாரர்களின் நலனுக்காகவும் நிறுமத்தை நிர்வகிக்கும் நிபுணர்களாக இருக்கிறோம். இருந்தாலும் இயக்குனர் ஒருவர் ஒரு தனி ஒப்பந்தத்தில் பணிபுரியும் அதே நிறுமத்தில் பணிபுரிந்தால் அவர் நிறுமத்தின் ஊழியர் அல்லது பணியாளராக கருதப்படுகிறார். இயக்குனருங்கிறவர் தனியாக அந்த கம்பெனியோட இயக்குனர் அவையில் ஒரு ஒப்பந்தத்தை பண்ணி இருக்கிறார். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர் அந்த கம்பெனியில் மேலாண்மை இயக்குனராக நியமிக்கப்படுகிறார் அல்லது மேலாளராக நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு சொன்னால் அந்த இயக்குனர் இயக்குனராக இருக்கிறார், ஊழியராகவும் இருக்கிறார், முழு நேர ஊழியராகவும் இருக்கிறார். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. குணாலன்கிறவர் ஒரு நிறுமத்தோட இயக்குனராகவும் அந்த நிறுமத்திலேயே மேலாளராகவும் செயல்படுகிறார். மேலாளராக பணி செய்கிறதுனால அவருக்கு ஊதியம் பெறக்கூடிய உரிமை உண்டு. எனவே அவர் நிறுமத்தினுடைய ஒரு இயக்குனராகவும் பணியாளராகவும் இருக்கிறார். அடுத்து நிறுமத்தோட அதிகாரியாக இருக்கிறாங்க. Board of directors act as officers. அதிகாரிங்கிற வார்த்தை இயக்குனர்கள், மேலாளர் அல்லது முக்கிய அதிகாரம் பெற்ற நபர்கள், முதன்மை மேலாண்மை பணியாளர்களை குறிக்கும். எனவே இயக்குனருங்கிறவர் ஒரு அதிகாரியாக தான் இருக்கார். சில நேரங்களில் அவர் சட்ட விதிமுறைகளை கடைபிடிக்கலைன்னா சட்டத்தின்படி சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி அவருக்கும் தண்டனை உண்டு. அதனால் இயக்குனருங்கிறவர் அதிகாரியாகவும் செயல்படுகிறார். நன்றி மாணவர்களே.